Hi everyone, welcome to Lakshmi Prasram. தமிழ் சுருக்கெழுத்துல ஹெச் டூ புக்ல இருக்கக்கூடிய தொடக்க நிலை பகுதியில் பாகம் இரண்டு அதுல உள்ள பயிற்சி ஒன்று மற்றும் இரண்டு இதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஸ்பீடை எழுதியிருப்பீங்க இப்ப செகண்ட் லெவல் ஸ்பீடு வரப்போகுது மிஸ் பண்ணாம எழுதிடுங்க தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு பயிற்சி எண் ஒன்று தலைவர் அவர்களே அல்லும் பகலும் தேசமக்கள் நன்மைக்கே ஜாதி வித்தியாச உணர்ச்சியின்றி தொண்டாற்றி வந்திருக்கும் நான் இன்றைக்கு உங்களிடமிருந்து விடைபெறும் சந்தர்ப்பத்தில் இருக்கிறேன் என திருவாளர் மாரியப்பன் தெரிவித்தார் மேலும் மேலும் பொதுமக்களுக்கு தாம் தொடர்ந்து சேவை செய்யப்போவதாகவும் அறிவித்தார் அவர் தம் உரையில் குறிப்பிட்டதாவது தொழிலாளர் வாழ்வு தாழ்வில் பங்கேற்று தொழிலாளர்கள் போராட்டம் பலவற்றை முன்நின்று நடத்தி இருக்கிற எனது வாழ்வில் பல உண்டு ஒட்டுமொத்தமாக பார்த்தால் என்னுடைய வாழ்க்கை ஒரு தொடர்கதை தொடர்கதை என்றால் விரிவாக எழுதப்பட்டிருக்கும் சிறுகதை என்றால் சுருக்கமாக எழுதப்பட்டிருக்கும் என்று யாராவது எண்ணினால் அது தவறாகும் அது மட்டுமல்ல இவற்றின் அளவு வேறுபாடு மாத்திரம் அல்ல வகையே வேறு ஆலமரம் புளியமரம் போன்றவை ஒரு சாதி கிளைகள் இன்றி ஒரே தண்டாக வளரும் தென்னை பனை கமுகு போன்ற மரங்கள் வேறு இதைப் போல சிறுகதை வேறு நெடுங்கதை வேறு என்னுடைய வாழ்வு ஒரு நெடுங்கதை அதில் ஒரு பகுதியே உங்களோடு நான் இந்த சட்ட சபையிலிருந்த காலம் இந்த சட்டமன்றத்தில் இதுவரையில் நான் இருப்பதற்கு கிடைத்த வாய்ப்பை ஒரு பெரும் பேராகவே கருதுகிறேன் என தெரிவித்தார் இரண்டு மேலும் அவர் பேசுகையில் உயர்வு தாழ்வின்றி நான் மாணவனாக இருந்த காலம் ஒன்று இரண்டாவதாக, நான் வேலூர் சிறையில் ஐந்து வருஷங்கள் இருந்த காலம் மூன்றாவதாக நான் தமிழக சட்டமன்றப் பேரவை அங்கத்தினராக சுமார் பத்து ஆண்டுகளாக பணியாற்றி வந்திருக்கும் காலம் என் நினைவில் என்றென்றும் இருக்கும் என்பதை இங்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்கும் சொல்லிக் கொள்வேன் எனக்கு கிடைத்ததை போன்ற சந்தர்ப்பம் மற்றவர்களுக்கு கிடைத்தால் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள தகுதியுடையவர்கள் இந்த மன்றத்தில் உள்ளார்கள் அதை முழுக்க முழுக்க ஒப்புக்கொள்ள நான் தயங்கவில்லை என்னால் இந்த மூன்று ஆண்டுகளாக உற்சாகத்தோடு பணி செய்ய முடிந்தது என்றால் அதற்கு காரணம் நீங்கள் அனைவரும் என் மேல் வைத்திருந்த நம்பிக்கைதான் இச்சமயத்தில் உங்கள் யாவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களோடு பழகிய காலத்தில் ஒன்றிரண்டு முறைகள் உங்களுக்கு கோபம் ஏற்படும் வகையில் ஏதாவது பேசி இருக்கலாம் இன்றைக்கு நான் உங்களிடமிருந்து விடை பெற்று அவற்றை அவற்றையெல்லாம் மறந்து எனக்கு நீங்கள் உங்களுடைய நல்லாசியை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என வேண்டிக் கொண்டார்